ஒன்றுமே இல்லாத விஷயம் இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கு அது வேறு ஒன்றும் இல்லைங்க வெண்புள்ளிகள் விட்சிலைகோ லூக்கோடர்மானோ இதை சொல்லுவாங்க இந்த வெண்புள்ளி வந்த பெரும்பாலான பேருக்கு இதனுடைய பேர்கள் தெரியாது தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் வெண்குஷ்டம்னு இதை தவறாக அழைப்பாங்க உண்மையில் சொல்லப்போனால் வெண்புள்ளிகள் அப்படின்றது நோயே கிடையாது ஏன் இது நோய் இல்லைன்னு சொல்கிறோன்னா இந்த வெண்புள்ளி வர்றதுக்கு ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ காரணம் கிடையாது பின்ன எப்படி வெண் தோளில் வெண்புள்ளி வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் நம்ம ரத்தத்தில் இருக்கிற வெள்ளை அணுக்கள் தான் நோய் எதிர்ப்பு சக்தி அது என்ன பண்ணுது இப்போ மெலனோசைட் அப்படின்ற செல்லை தோலுக்கு நிறம் கொடுக்குற செல்லை தவறாக கிருமி நினைச்சி அழிக்குது அது எங்கெல்லாம் அழிக்குதோ அங்கெல்லாம் வெள்ளை வெள்ளையாக வரும் ஏன்னா மெலனோசைட்டுகள் தான் தோலுக்கு நிறம் கொடுக்குற மெலனினை சுரக்குது